நான் உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போது எல்லாருமே கொஞ்சம் மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. நாங்களாம் வந்து ஐவிஎஃப் இக்ஸிலாம் ப்ராக்டிஸ் பண்ண காலம்லாம் கொஞ்சம் அவ்வளோ இப்போ இருக்கிற அளவுக்குலாம் வந்து அதிகம் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு ரிசல்ட்டுக்காக ஒரு முக்கியமான டாப்பிக்கை பேச போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நாலாவது பகுதியில் ஒரு கரு வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாமா, இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட கரு வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாமா, இதனால சக்ஸஸ் விகிதத்தில் வேற்றுமைகள் இருக்குமா, மாற்றங்கள் இருக்குமா, இதனால செலவுகளில் கூட்டுதல் குறைவு இருக்குமான்றது கேள்வி. ஸோ இந்த பார்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது. ஏன்னா ஒவ்வொரு கருத்தரிப்பு மையமே அவங்க வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து மூணாவது நாளே கருவி வச்சுடுவாங்க. அப்புறம் படிப்படியாக அவங்க நாலாவது நாள் கரு வைக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அஞ்சாவது நாள் கரு வைப்பாங்க. அஞ்சாவது நாளில் பார்த்தீங்கன்னா சில பேர் மூணு பிளாஸ்டோசிஸ்ட் வைப்பாங்க. அப்புறம் தான் அவங்க ரெண்டு பிளாஸ்டோசிஸ்ட் வைப்பாங்க. அப்புறம் தான் ஒரு பிளாஸ்டோசிஸ்ட் வச்சு ரிசல்ட் கிடைக்கும். இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில சென்டர்ஸ்லாம் வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருந்தாங்கன்னா டே ஃபைவ்ல ஒன்றுலேருந்து ரெண்டு பேபி தான், ரெண்டு பிளாஸ்டோசிஸ்ட் வைப்பாங்க. அதில் பெரும்பாலும் சில பேருக்கு ரெண்டுமே ஒட்டிக்கும், சில பேருக்கு ஒன்று ஒட்டிக்கும். ரெண்டுமே ஒட்டிச்சுன்னா utilisation rate is hundred percent. ரெண்டு அஞ்சாவது நாள் கரு வச்சு ஒன்று தான் ஒட்டுச்சுன்னா அப்போ யூட்டிலைசேஷன் ரேட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஸோ இதெல்லாம் ஒரு கான்செப்ட். ஸோ அதனால் வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு பாயிண்ட் தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போது எல்லாருமே கொஞ்சம் மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. நாங்களாம் வந்து ஐவிஎஃப் இக்ஸிலாம் ப்ராக்டிஸ் பண்ண காலம்லாம் கொஞ்சம் அவ்வளோ இப்போ இருக்கிற அளவுக்குலாம் வந்து அதிகம் கிடையாது. அப்போல்லாம் வந்து ஒரு படிப்படின்ற ஸ்டெப், நான் சொன்ன ஸ்டெப் பேட்டர்ன்லாம் இருந்தது. இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே இமீடியட்டாகவே டே ஃபைவ்க்கெலாம் போயிடுறாங்க. ஈவன் இப்போ புதுசாக ஒரு ஆரம்பிக்கிற சென்டர் கூட நல்ல ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணுறாங்க, ஒரு நல்ல ஒரு லேபை செட்டப் பண்ணுறாங்க, ஒரு ப்ராப்பர் மெத்தடாலஜி எஸ்ஓபி போட்டுக்கிறாங்க, அந்த எஸ்ஓபியை ஸ்ட்ரிக்டாக மேனேஜ் பண்ணுறாங்க. அவங்க டேரெக்டாக டே ஃபைவ்லேயே கூட எம்ப்ரியோஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. நான் ஒரே ஒரு கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நமக்கு வந்து சில பேர் வந்து மூணு கரு வச்சுருவாங்க அஞ்சாவது நாள்லேயே. அப்போது நம்ம ரெண்டு கரு ஒரு கருன்னு வச்சா ரெண்டு வாட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். முதல் வாட்டி ரிசல்ட் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மீதி இருக்கிற ஒரு கருவை ஒரு வாட்டி தனியாக நம்ம ரெண்டாவது குழந்தைக்கே முயற்சி பண்ணலாம். அப்போது நமக்கு பெரிய செலவு மிச்சமாகும். ஸோ இதுதான் ஒரு வித்தியாசங்கள். ஸோ அதனால் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எத்தனை கரு வைக்க போகிறீங்க, எத்தனாவது நாள் கரு வைப்பீங்க, எத்தனை கரு வைக்க போகிறீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு புரிதல்.
ஓகே, எனக்கு இதை தான் சொல்லியிருக்கிறாங்க, இதுதான் இவங்களுடைய ப்ராக்டிஸ், இதை தான் இவங்க செய்ய போகிறாங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகளும் ஒரு புரிதலோடு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்கேயுமே ஒரு சந்தேகம் இருக்காது, எங்கேயும் ஒரு குழப்பம் இருக்காது, எங்கேயும் ஒரு பிரச்சனை வராது. ஸோ எல்லாமே ஒரு திட்ட தெளிவாக நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் வந்து இது ஒரு அத்தியாவசியமான கேள்வி, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். எத்தனாவது நாள் கரு வைக்கிறீங்க, எத்தனை கரு வைக்க போகிறீங்கன்றதை தெரிஞ்சுக்கங்க. இதில் கண்டிப்பாக ரிசல்ட் இம்பேக்ட் இருக்க தான் செய்யுது. நம்ம அஞ்சாவது நாள் கருவோ நம்ம வந்து வச்சா ரிசல்ட் வருது. அதுவும் அஞ்சாவது நாள்லேயே ஒரு அதிகமான கரு வச்சா கொஞ்சம் சக்ஸஸ் ரேட் கூட. ரெண்டு இல்லை ஒரு கரு வச்சு சக்ஸஸ் வர வைக்கிறதுன்றது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப தொழில்நுட்பமும் அந்த எம்பிரியாலஜிஸ்ட்டும் கிளினிஷியனுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப மேட்டர்ஸாக இருக்கும் அதில். அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு விதத்தில் கொஞ்சம் காஸ்ட் ஃபேக்டர் குறையலாம். சம்டைம்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டானாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ப்ரொஃபஷனல் சார்ஜஸ் கூட தான் போகுது. ஸோ எல்லாமே ஒரு தானிக்கு தீனி சமமாக தான் இருக்கும். இதை ஏற்றுக்கணும். இதுதான் இதோடைய அண்டர்லைங் லாஜிக். ஸோ அடுத்த டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன்.